இன்றைக்கி அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல நான் ஒரு உழக்கு அரிசி, அதாவது நானூறு கிராம் அரிசி எடுத்துக்கிட்டேன். அதோட ஒரு கை துவரம்பருப்பு நல்லா ஊற வச்சாச்சு. நான் முதல்ல ஒரு குக்கரில் நாலு ஸ்பூன் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், இதோட கொஞ்சம் சோம்பும் சேர்த்துருக்கேன். இதோட சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடியும், ஒரு பூண்டு ஒரு ஆறு பல் பூண்டு உரித்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதோட ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது நல்லா வதங்கினதும் தக்காளி ஒரு ரெண்டு சேர்த்துருக்கலாம். சேர்த்து நல்லா இதையும் வதக்கிடலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் இது நான் இதில் சேர்த்து இன்னும் நல்லா கொஞ்சம் தேவையான அளவு பெருங்காயம் இதோடு சேர்த்துடலாம். சோம்பு வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கடுகு சேர்த்தாக்கா சிலர் சோம்பு சேர்க்க மாட்டாங்க, அது உங்களோட விருப்பம்தான். இப்போ நான் அரிசியும் பருப்பும் ஊற வச்சுருக்கேன் இல்லையா, அதோட சேர்த்து ஒன்றுக்கு ரெண்டு அளவுக்கு தண்ணி வச்சு குக்கரில் நான் விசில் ஒரு மூணு விசில் விட்டுருக்கேன். அரிசி பருப்பு சாதம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.